Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து இந்த ஜனவரி மாதம் ஆயிடுச்சுனாலே அவன் வந்து எல்லாம் இறங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எந்த ஏத்தத்துலேயும் நம்பிக்கைப்படலை. ஆனால் இவன் தலைகீழ ஜனவரி மாதம்தான் எல்லா டார்கெட்டையும் பயங்கரமாக அச்சீவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மிச்ச நாள்லாம் விட்டாங்க. ஜனவரி பிப்ரவரியில் கொண்டு போய் எல்லா டார்கெட்டையும் அச்சீவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவங்களை எப்படி நம்புறது, நம்பாமல் இருக்கிறது அப்படின்னு கீழே வாங்கி போட்டவங்களுக்கு மாத்திரம்தான் பொழைக்கிறாங்க. நம்ம நடுவில் நடுவில் பூரா ரொம்ப பயமாக இருக்குது. அவன் வாட்டு அந்த இடத்துல வாங்கி போட்டோன்னு அடித்து கீழே இறங்கிட்டான்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, இப்படியே நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா எந்த தொழிலையும் நம்ம பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், இப்படி பார்த்துக்கிட்டே வந்தேன். எது எதுலலாம் வந்து ஓரளவுக்கு இந்த NIFTY fifty இருக்கட்டும், NIFTY fifty யில் எல்லாம் அப் ட்ரெண்டெல்லாம் பூரா வந்து நமக்கு ஒத்து வராத ஸ்டாக்காக தான் அப் TREND காட்டிக்கிட்டு இருக்கு இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன். ஏன்னா அந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை முடிஞ்சதுக்கு பிறகு, அந்த அடித்ததுக்கு பிறகு எது எதெல்லாம் அப் TREND டவுன் TREND போகுதுன்னு பார்த்துட்டு திங்கக்கிழமை அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகிறதெல்லாம் நம்ம யோசிக்கலாம். அது அது மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இந்த இதுலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கு நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டியும் பார்த்தேன். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டியும் பார்க்கும்போது எல்லா டவுன் ட்ரெண்டில் போகும்போது இந்த அம்புஜா சிமெண்ட்டெல்லாம் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பஜாஜ் ஹோல்டிங்லாம் ஓவர் வேல்யூவாக இருக்குது. அம்புஜா சிமெண்ட் மாத்திரம் ஓவர் வேல்யூ இல்லையான்னு கேட்காதீங்க, அது பயங்கரமான ஓவர் வேல்யூ தான். எல்லாமே முப்பது, ஏன்னா பிஇ ரேஷியோலாம் முப்பது போய்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்னத்தை பண்ணுறது? பேங்க் ஆஃப் பரோடா எல்லாம் பேங்க் ஷேர்லாம் நம்பி வாங்க முடியாது. பாஸ்கோச் வாங்க முடியாதுன்னு வச்சுக்கோமே, அதெல்லாம் இருபதாயிரம் போயிடுச்சு. கனரா பேங்க் வந்து டார்கெட் த்ரீயை அச்சீவ் பண்ணிட்டா இனிமேல் இறங்குறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கும்னு வச்சுக்குவோம். இது மாதிரி நிறைய STOCKS வந்து பார்த்தோம்னா ஃபண்டமெண்டலாக நமக்கு வந்து ஸ்டாக் வந்து இதெல்லாம் பிக்கப் ஆவானான்னு நினைக்கிற நினைப்போம். ஆனால் அவன் வந்து பிக்கப் ஆகி போய்கிட்டு இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். சரி, பரவாயில்ல, ஏதாவது ஒன்று நம்ம ஐடியா பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம இப்படி பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஒரு மூணு ஸ்டாக்கு வந்து நமக்கு ஸ்க்ரீன் அவுட் ஆகுது. அந்த இன்னொன்னையும் போட்டுக்கிறேன். மூணு ஸ்டாக்கில் வந்து ஓரளவுக்கு எனக்கு கொஞ்சம் மேலே ஏறுவானோ அப்படின்னு யோசிக்கிறேன். அப்படி நான் யோசிக்கக்கூடியது வந்து பார்த்தோம்னா மூணுத்தையுமே டிஸ்கஸ் பண்ணிடுவோம்.
மூணுத்தையுமே டிஸ்கஸ் பண்ணுவோம். நம்ம மூணுத்தையும் இப்போ இந்த இதில் டிஸ்கஸ் பண்ணிடுவோம். இப்போ வந்து ஓஎன்ஜிசி ஃபஸ்ட்டு, ரெண்டாவது அம்புஜா, மூணாவது மெக்டோவல். ஓஎன்ஜிசி நம்ம வந்து முதல்ல டே எடுத்துக்கிறோம். டே எடுத்துக்கிட்டு நம்ம பார்க்குறோம், இவன் நல்லா மேலே ஏறி இருக்கிறான், இரநூத்தி எழுபத்தி ஆறுக்கு போயிருக்கிறான். நம்ம அந்த இதெல்லாம் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டே வருவோம் அப்படியே ஃபார்முலா. வெறுமன டார்கெட் சொல்கிறதுல ANALYSIS தான். அது மாதிரி இவன் இரநூத்தி எழுபத்தி ஆறுக்கு போயிருக்கிறான். ஜனவரி மாதம் ஜனவரி மாதம் தேர்ட்டி ஃபஸ்ட்டு டயத்தில் இவன் ஹை வச்சுருக்கிறான்னா, இந்த இருக்கா ஜனவரி மாதம் ஃபஸ்ட்டில் வந்து இவன் ஹை வச்சுருக்கிறான். அந்த ஹையை வந்து இப்போ உடச்சிருக்கிறான். உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க அவனுக்கு வந்து என்ன ஆகுது, கீழே வந்து இவ்வளோ தூரத்துக்கு இந்த பிவோட் பாயிண்ட்டை டச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப் TREND தான் அப்படின்னு சொன்னாக்க இந்த க்ரீன் கலரோட ரிவர்ஸ் ஆகும். ஆனால் அந்த க்ரீன் கலர் கோடு மூவிங் ஆவரேஜுங்கிறதுனால டைனமிக், அது வந்து அடுத்த நாள் வரும்போது மேலேயோ கீழேயோ இறங்கி நிற்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், எங்கே மூவிங் ஆவரேஜை கட் பண்ணுச்சுன்னா கீழே ஓடியாந்துரும். மூவிங் ஆவரேஜை கட் பண்ணாமல் இப்படியே திரும்பினான்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி மேலே போகிறதுக்கான வாய்ப்புங்கிறது என்ன அப்படின்னு சொன்னோம்னாக்க, நமக்கு ஜனவரி மாதம் இந்த லோவோட இந்த ஹை இறங்கியிருக்கிறான், இந்த லோ அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஜனவரி மாதத்தோட லோவே தான் நான் எடுத்திருக்கிறேன். இது ஜனவரி மாதத்தோட லோ, அதுலேருந்து ஒரு ஹை போயிருக்கிறான். ஹை போயிட்டு அவன் வந்து எடுத்துருக்கிறான். நான் இந்த லோவே எடுத்திருக்கிறேன். நான் இந்த லோவை போட்டோம்னா வேறு மாதிரி அது ரொம்ப ஜாஸ்தியாக போகும். அதனால் ஜனவரி மாதத்தோட ஹை, ஜனவரி மாதத்தோட லோ அப்படின்னு எடுத்துருக்கிறோம். இங்கே ஒரு லோ இருக்கே, ஜனவரி இங்கே ஒரு லோ இருக்குது. சரி, அப்போ இந்த லோ வரைக்கும் இழுத்து விட்ருவோம். இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கியிருக்கிறான். இறங்கியிருக்கிறான்னா இப்போ நான் வந்து இந்த ஜனவரி மாதத்தோட லோ, ஜனவரி மாதத்தோட ஹைன்னு போட்டிருக்கிறேன். இப்போ இந்த லோவோ இந்த இது வந்து சரியாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க one point six one eight வந்து த்ரீ ஹண்ட்ரடில் இருக்குது. One point six one eight three ஹண்ட்ரடில் இருக்குது. சரி, இது நமக்கு வந்து எந்த அளவுக்கு சரி அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்ப்போம். அம்புஜா சிமெண்ட்ஸ் ஓஎன்ஜிசி பார்த்துட்ருக்குறோம். ஓஎன்ஜிசியில் வந்து செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து த்ரீ ஜீரோ ஃபைவ்ல இருக்குது. சப்போஸ் திரும்பிச்சு அப்படின்னு சொன்னாக்க டூ நைன்ட்டி நைனில் காட்டுது இந்த ஃபார்முலா பிரகாரம். அப்போ நமக்கு வந்து இங்கே போட்டது கரெக்டாக இருக்குது. அப்போ இவன் இந்த இடத்துல திரும்பி டவுன் TREND ஆகாமல் இருந்தான்னா மேலே ஏறட்டும், மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அப்போ இதை நம்ம வந்து பார்த்துக்கிறோம். அப்போ டூ நைன்ட்டி நைன் அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு மூணு ரூபா முன்னாடியே நம்ம வந்து போட்டு வச்சுக்குவோம். ஒரு two ninety five two ninety three அந்த ரேஞ்சில் போட்டு வச்சுக்குவோம். போட்டு வச்சுட்டு இப்போ இறங்கினா கூட கிட்டத்தட்ட ஒரு முப்பது ரூபா கிடைக்கிது. இன்றைக்கி இப்போ இருக்கக்கூடிய ப்ரைஸ்லேருந்து நம்ம கிடைச்சா கூட கிட்டத்தட்ட ஒரு முப்பது ரூபாயை ஒட்டி ஒரு இருபத்தஞ்சி ரூபா இருபத்தாறு ரூபா அந்த ரேஞ்சுக்கு கிடைக்கிது. இது ஒரு ஸ்டாக் நான் ஸ்க்ரீன் அவுட் பண்ணேன். ஆனால் மேலே போகுதுங்கிறதுக்கு எனக்கு தெரியாது. கீழே இறங்குச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மூவிங் ஆவரேஜோடையும் திரும்பலாம், இல்லாட்டி பிவோட் பாயிண்ட்டை தொட்டுட்டும் திரும்பலாம். அப்படி டி பிவோட் பாயிண்ட்டை தொட்டுட்டு மேலே திரும்புகிறான் அப்படின்னு சொன்னால் அப்புறம் மார்ச் மாதம் ஓடியாந்துடும். ஆனால் இவன் வந்து என்ன பண்ணுறான், ஸ்னிப்பர் ஷாட் எப்போ அடிச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க அவன் வந்து இந்த ஸ்னிப்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்க எண்ட் ஆஃப் the மந்தில் அடிச்சிருக்கிறான், ஜனவரி மாதம். அப்போ இவன் வந்து பார்த்துக்கணும், ஜனவரி இருபதை ஒட்டி ஜனவரி இருபதை ஒட்டி அவன் கீழே இறங்கிட்டு மேலே ஏறி இருக்கிறான். சரிதானுங்களா? அப்போ இதே மாதிரியே நம்ம வெயிட் பண்ணுவோம், கீழே இறங்கட்டும், அடுத்தது என்ன செய்கிறான்னு பார்ப்போம். இங்கே வந்து எப்போ தொட்டிருக்கிறான் பாருங்களேன், மிடில் ஆஃப் the மந்தில் வந்து டிசம்பர் மாதம் பிவோட் பாயிண்ட்டை தொட்டிருக்கிறான். அப்போ இதுதான் ரிவர்ஸ் ஆகுதான்னா இங்கே ஜனவரி மாதம் ஃபஸ்ட்டுலேயே பிவோட் பாயிண்ட்டை தொட்டுட்டு மேலே ஏறி இருக்கிறான். அப்போ இப்போ இவன் பிவோட் பாயிண்ட்டே தொடலை, டிசம்பர் மாதமும் தொட்டிருக்கிறான், ஜனவரியும் தொட்டிருக்கிறான். அப்போ இந்த இடத்துலையும் தொடுவானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி தொட்டான்னா இது ஒரு ஹியூஜ் கேப் இருக்கும். திருப்பி வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே ஏறுவானாங்கிறது யோசிக்கணும். அப்படி மேலே ஏறினான்னா எகெயின் திருப்பி வந்து இந்த செவன்ட்டி எயிட் வரைக்குமோ இல்லாட்டி இந்த இடம் வரைக்குமோ இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வரைக்குமோ ஏறிட்டு ரிவர்ஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து இதை நம்ம கண்ணு வச்சுக்குவோம், இவன் மேலே போகிறானா கீழே இறங்குறானாங்கிறத பார்ப்போம். அப்படி நம்ம பார்க்கும்போது இந்த இடத்துல எய்தர் ஒன் ஹவரில் ஃபாலோ பண்ணோம். ஏன்னா நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டோம், டார்கெட் ப்ரைஸை மார்க் பண்ணிட்டோம், பிவோட் பாயிண்ட்டு அதில் இருக்கக்கூடியது தான், அதையும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து லாக் பண்ணிடுவோம். இதை லாக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பிவோட் பாயிண்ட்டு இரநூத்தி ஐம்பத்தி மூணு காட்டுது. இந்த சைடு அதை உடச்சி இறங்கினான்னா இங்கே வரைக்கும் காட்டுது. செவன்ட்டி எயிட்டோட திரும்பினான்னா சூப்பராக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இதை நம்ம வந்து எடுத்து வச்சுக்குவோம். இந்த ஒன் ஹவரில் இதை உடச்சி இது கர்வ் செட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் மேலே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லை அப்படின்னு சொன்னாக்க கீழே இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம ஒன் ஹவர்லேயோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயோ நம்ம வந்து ஒன் ஹவரில் இருக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒன் ஹவரில் இது கர்வ் செட்டாக இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து இப்போ இறங்கியிருக்கிறான் இல்லையா, இப்போ இறங்கிட்டு இப்படி வந்துட்டு இப்படி கர்வ் செட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க மேலே ஏறுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு நம்ம பிலீவ் பண்ணலாம். அப்போ நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். இவன் ஆல்ரெடி வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னாக்கா மந்த் எண்டு தான் அவன் அந்த எக்ஸ்பைரி முடிச்சுட்டு தான் மேலே ஏறுறான் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் இப்போவும் அப்படித்தான் நடக்கணும்னு இல்லை. இந்த மாதிரி ஒரு ஒரு பார்வையை நம்ம போட்டு வச்சுக்குவோம்.
இது ஒரு பாசிபிலிட்டிஸ். அப்போ ரிட்டர்ன்னு நம்ம பார்த்து நீ நீங்களே கால்குலேட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது அம்புஜா சிமெண்ட்டு. அம்புஜா சிமெண்ட்டு ஒன் ஹவரில் நான் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஒன் ஹவரில் கீழே இப்படி இறங்க ஆரம்பித்த உடனே சரி தம் தலைவர் வந்து கீழே இனிமே கீழே இறங்கித்தான் ஆக போகிறாரு அப்படின்னு யோசித்தோம்னா சடன்னு பிக்கப் எடுத்துகிட்டு திருப்பி கீழே இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறாப்புல. மேலே எந்த அளவுக்கு ஏறுறாரு என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. இப்போ நான் இதை அழிச்சிடுறேன். இதை அழிச்சிட்டு இதில் ஒரு லேர்னிங் பார்த்துக்குங்க. ப்ரீவியஸ் மந்த்து ஹை அண்டு லோவை நம்ம போட்டுட்டு அது முன்னாடி வந்திருக்கா பின்னாடி வந்திருக்கான்னு மேட்ரு கிடையாது. இது ஜனவரி முப்பத்தி ஒன்று ஹை வச்சுருக்கிறான். அதுக்கடுத்து லோ வந்து ஜனவரி இருபத்தி நாலு வச்சுருக்கிறான், ஜனவரி பதினேழு வச்சுருக்கிறான். இது வந்து ஜனவரி இல்லை, ஜனவரி பதினேழு தான் லோ வச்சுட்டு மேலே ஏறி இருக்கிறான். அடுத்த மந்த்துக்கான ப்ரொஜெக்ஷன் அப்படின்னு சொன்னால் இப்படி போட்டோம்னா ஓரளவுக்கு நம்மளால் எடுக்க முடியும். நம்ம இப்படி இந்த இதை நம்ம பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் எடுக்கிறதுக்கு இல்லை. இப்போ இந்த ஆஸ்பெக்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு one point six one eight வந்து சிக்ஸ் தேர்ட்டி த்ரீ வருது. சரி, அந்த அளவுக்கு ஏறுவானா அப்படின்னு சொன்னோம்னாக்க யோசிக்கணும். ஏன்னா இந்த ஜனவரி லோலேருந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாதி அமௌண்ட்டு மேலே ஆல்ரெடி ஏறிட்டான், பாதி அமௌண்ட்டு ஏறிட்டான். அப்படி ஏறினதுக்கு பிறகு ஒரு கரெக்ஷன் கொடுத்துருக்குறான். அப்போ நம்ம டார்கெட் ப்ரைஸை நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு வந்து இந்த ப்ரைஸ் இந்த இந்த ப்ரைஸை மேக்ஸிமம் வச்சுக்கிட்டு இதில் இப்போ எவ்வளோ அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த ஹையிலேருந்து இவன் இந்த ஹை இறங்கியிருக்கிறான். அப்படி பார்த்தோம்னா இந்த பொட்டன்ஷியலில் இவ்வளோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். கீழே இறங்கினான்னா கீழே இறங்கினது தான், நான் சொன்னது ஏறுனான்னா அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துக்கணும். நான் கண்டிப்பாக ஏறுவாங்கிறதுக்கு சொல்லலை, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பாயிண்ட் செவன்ட்டி எயிட்டோட இப்போ திரும்பி இருக்கிறதுனால இதை உடைப்பானா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் மூவிங் ஆவரேஜ் தலையை தூக்கி இருக்குது. அது அடுத்த கேண்டல் கீழே இறங்குச்சுன்னா மேலே ஏறிடும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இருக்குது. சரி, இப்போ இந்த பேட்டர்ன் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி மாதத்தோடைய பேட்டர்ன் பாருங்களேன். கீழே இறங்கியிருக்கா, ஒரு அப்பு வச்சுருக்கா, திருப்பி கீழே இறங்கிட்டே இருக்கும்போதே நடுவில் ஒரு அப்பு வச்சுட்டு இதுலேருந்து ஏறினது திருப்பி இந்த லெவலுக்கு வந்துட்டு ஒரு ஸ்னிப்பர் கொடுத்துருக்கு. இப்போ அதே மாதிரியே ஒன்று ரெண்டு மூணு கால்குலேட் பண்ணுவோம். ஒன்று ரெண்டு மூணு இந்த இதை இவன் உடச்சி போயிருக்கிறான். அப்போ இந்த இடத்துல ஒரு கீழே இறங்குறான். எவ்வளோ தூரத்துக்கு இறங்குறான் அப்படின்னு சொன்னால் இதுலேருந்து எவ்வளோ இறங்கிறானோ அதில் கொஞ்சமாக தான் இறங்குறான். அப்போ அப்படி இறங்கிட்டு இப்படி மேலே ஏறினான்னா நமக்கு வந்து இந்த லோ ஹையிலிருந்து இந்த ஹையிலிருந்து இருந்து இந்த லோக்கு one point six one eight வந்திருக்கா, இது வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அறநூற்றி ஒம்பது இதுதான் மார்க் பண்ணியிருக்கிறோம். இது பொட்டன்ஷியலாக இருந்தால் கூட அறநூற்றி ஒம்பது மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்மளோட ஃபார்முலா என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அம்புஜா சிமெண்ட்ஸுக்கு அம்புஜா சிமெண்ட்ஸுக்கு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு அறநூற்றி மூணு, செகண்ட் ரெசிஸ்டன்ஸு அறநூற்றி முப்பத்தி மூணு. இப்போ இங்கே காட்டிக்கிட்டு இருக்கா அறநூற்றி மூணுங்கிறது அறநூற்றி ஒம்போதாக இருக்குது. செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணது அறநூற்றி முப்பத்தி மூணு, ஆல்ரெடி மார்க் பண்ணது அறநூற்றி முப்பத்தி மூணு. அப்போ அறநூற்றி முப்பத்தி மூணு. இதில் அவன் போன தடவை என்ன எடுத்திருக்கிறான், இப்போ ஆல்ரெடி வந்து ஃபைவ் எயிட்டி சிக்ஸ்க்கு வந்திருக்கிறான். அப்போ அறநூற்றி மூணு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்ல முடியுது. இவங்களெல்லாம் நம்ப முடியல. நம்ம வாங்கி போட்ட உடனே இறங்குவாங்க, ஏறான்ட்டு வாங்கி போட்டோம்னா இறங்குவாங்க. அப்போ இதை மாதிரி இருக்குது. இப்போ இறங்கிட்டு ஏறுனான்னாக்க அறநூற்றி மூணோ இல்லாட்டி அறநூற்றி பத்தோ அப்படி இல்லைன்னா அறநூற்றி முப்பத்தி மூணோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டவுன் TREND வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம எக்ஸிட் ஆயிடணும். என்ட்ரி எடுத்தோம்னா எக்ஸிட் ஆகணும், இல்லாட்டி நம்ம பார்க்கலாம். இது ஒரு ஸ்டாக். அதுக்கு அடுத்தது மெக்டோவல். இது வந்து யுனைடெட் ஸ்பிரிட்டு இருந்தது. ஸ்பிரிட் கம்பெனி. யாரும் சென்டிமெண்ட்டாக ஸ்பிரிட் கம்பெனி டீல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாக்க நம்ம யோசிச்சுக்கலாம். இந்த இந்த கம்பெனி டேயில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஹை வாலாட்டாலிட்டி கொடுக்குறான். இந்த கம்பெனி நம்ம எப்படி சூஸ் பண்ணுறது? டபக்கு டபக்குன்னு ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் வர்ற அளவுக்கு நம்ம திறமையாக இருக்கணும் இல்லையா? அதனால இந்த கம்பெனியை நம்ம சூஸ் பண்ண முடியுமான்னு பார்த்துக்குவோம், ப்ளே பண்ண முடியுமான்னு போங்க. என்னது இது, ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் ஏறி இறங்கிட்டு இருந்தால் இத்தனைக்கும் ஒன் டே கேண்டில் வச்சுருக்குறோம். ஒரு நாள் ஏறுறான், ஒரு நாள் இறங்குறான், ஒரு நாள் ஏறுறான், ஒரு நாள் இறங்குறான். சரி, இந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கேண்டில் பேட்டர்னில், அதாவது மேக்ஸிமம் ஹை போயிட்டு மேக்ஸிமம் ஹை போயிட்டான், உடனே செல்லிங் ப்ரெஷர் ஜாஸ்தியாக வந்துருச்சு. அதுக்கடுத்து ஒரு ரெண்டு நாள் கழித்து திருப்பி போகிறான். அப்போ இவன் இந்த ஹையை தொடுவானாங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா டவுன் ட்ரெண்டுக்கு இருக்கிறவன் தான் இப்படி ஒரு மேலே கேப் அப்பில் ஓப்பன் பண்ணிட்டு கீழே அடிச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க டவுன் ட்ரெண்டில் இருக்கிறவன் தான் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். பார்த்தீங்களா, கேப் வச்சுட்டு அப்படியே கீழே இறங்கியிருக்கிறான். இதுக்கப்புறம் அவன் வந்து இந்த ஹையை இங்கே மேட்ச் பண்ணியிருக்கிறான், கீழே இறங்கியிருக்கிறான். இதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துக்கிறோம். அதனால் இதை வந்து பார்த்து அட்மோஸ்ட்டு வந்து எவ்வளோ தான் ஃபார்முலா போட்டு நம்ம ஃபிபினாசி போட்டாலும் அவன் இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணுறதுங்கிறது கஷ்டம். ஆனால் இது வந்து ஸ்பிரிட் யுனைடெட் ஸ்பிரிட்டோட கம்பெனி மெக்டோவல்ங்கிறதுனால நம்ம இது வந்து சென்டிமெண்ட்டாக யாரும் நான் வந்து இந்த இது விஸ்கி போதை இதுக்கு உண்டானதை நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாக்க தவிர்த்துருங்க. அது நான் பேசியிருக்கிறேன், நிறைய பேர் நான் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்லை இவன் வந்து நமக்கு வந்து மேலே உடச்சி போகிறான்னா இது இதை கணக்கு வச்சுக்குவோம். கணக்கு வச்சுட்டு இது வந்து ஜனவரி மாதம் ஹையாக வச்சுருக்கிறான். அந்த லோவிலிருந்து இப்போ எவ்வளோக்கு வந்திருக்கிறான் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து தௌசண்ட் நமக்கு வந்து நைன்ட்டி சிக்ஸு, அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ரூபா. அப்போ thousand ninety eighty five to நைன்ட்டியோட நம்ம புக் பண்ணிட்டு வந்துடணும். அப்படின்னா இது ஒரு செவன்ட்டி ருபீஸுக்கு வாய்ப்பு இருக்குது ஏறினா. இல்லைனாக்க இது வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலோட திரும்பினான்னா ஒரு டவுன் TREND அடிச்சுட்டு தான் மேலே போகிறதுக்கான இருக்கும். ஆனால் இவ்வளோ வாலட்டாலிட்டி எப்போ ஏறுறான் எப்போ இறங்குறான்னே தெரியாமல் இருக்கு. இது இந்த மாதிரி ஸ்டாக்லாம் கீழே வாங்கி போட்டுறணும். கீழே வாங்கி போட்டு நடுவில் நடுவில் டென்ஷன் படுத்திக்கக்கூடாது. இப்படி ஒரு மூணு ஸ்டாக் நான் ஸ்க்ரீன் அவுட் பண்ணேன். நான் அதுக்கப்புறம் சாயங்காலம் ஏதாவது ஸ்டாக் ஸ்க்ரீன் அவுட் பண்ணேன்னாக்க அதை பற்றி நம்ம வந்து பேசுவோம். தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது, சந்தோஷந்தான். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.